வருடம் 1962. இயக்குனர் கே. சங்கர். படம் பாத காணிக்கை. ஜெமினி கணேசன், சாவித்ரி, சந்திரபாபு, கமலஹாசன், அசோகன் உள்ளிட்ட பலர். கிளாசிக் சினிமாவில் பல ஹிட் பாடல்களை கொடுத்து கவியரசர் என்று பெயரெடுத்தவர் கண்ணதாசன். பாதகாணிக்கை படத்திற்காக எழுதிய ஒரு பாடலை பார்த்த பாடகர் டி.எம். சவுந்தரராஜன் தன்னுடைய சந்தேகத்தை கவிஞரிடம் கேட்டுள்ளார். படத்தின் கம்போசிங் நடைபெறும் பொழுது கனமான ஒரு தத்துவ பாடல் தேவைப்பட்டது. தாய்மாமனின் பேச்சை கேட்டு அசோகன் தனது தந்தையிடம் சண்டை போட அவர் ஒரு கட்டத்தில் இறந்து விடுகிறார். அதன் பிறகு வாழ்க்கை என்றால் என்ன தெரிந்து கொள்ளும் அசோகன் பாடும் பொழுது ஒரு தத்துவ பாடலை கண்ணதாசன் எழுதத் தொடங்குகிறார். எதை நினைத்து தெரியுமா? தன்னுடைய நெருங்கிய நண்பரின் மரணத்தில் நடந்ததை நினைத்து அந்த பாடலை எழுதுகிறார். பட்டினத்தாரும் மரணம் தொடர்பாக ஒரு பாடலை எழுதியிருப்பார். அதை எளிமையாக தமிழ்படுத்தி கண்ணதாசன் எழுதியிருப்பார். இந்த பாடலை பாட வந்த டிஎம்எஸ், பாடல் ரொம்ப சிறப்பாக இருக்கு, ஆனால் எங்கேயோ கேட்டிருக்கேன் என்று டி.எம். சவுந்தரராஜன் சொல்ல, இது பட்டினத்தாரோட பாடல் தான், எளிமைப்படுத்தியிருக்கேன், கடைசி வரை செய்த பாவமும் புண்ணியமும் கூடவே வரும் என்று எழுதியிருப்பார் பட்டினத்தார். ஆனால் நீங்கள் கடைசி வரை யாரோ என்று எழுதியிருக்கீங்களே? அதற்கு கண்ணதாசன் அளித்த பதில், கடைசி வரை பாவமும் புண்ணியமும் தான் வரும் என்று சொல்ல பட்டினத்தார் போல் ஒரு ஞானி வேண்டும். நான் ஞானி அல்ல, நான் சாதாரண மனிதன். அதனால் தான் கேள்விக்குறியுடன் முடித்திருக்கிறேன் என்று சொன்னார் கவி சக்கரவர்த்தி கண்ணதாசன்.